Siragadikka Aasai சீரியல்ல இணைய episode ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப மனோஜும் ரோகிணியும் கடையில இருக்கிறப்ப அங்க ரவியும் ஸ்ருதியும் வராங்க. நீங்க எதுக்குடா இங்க வர சொ- வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, மீனா தான் ஃபோன் பண்ணி இங்க கடைக்கு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல அண்ணாமலை, விஜயா, மீனா, முத்து எல்லாருமே வராங்க. எதுக்காக எல்லாருமே வராங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது, ஏண்டா நேத்து தானே பேசணும், அதுக்குள்ள மறந்துட்டியா? இதுக்கப்புறம் இந்த கடைக்கு ஓனர் அப்பா தான், நீ முதல்ல ஓனர் சேர்ல இருந்து ஏந்திரி அப்படின்னு மனோஜை கையை பிடிச்சி வெளியில இழுத்து தள்ளிவிட்டு நம்ம அண்ணாமலையை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாப்புல. கொஞ்ச நேரத்துல நம்ம முத்துவோட ஃப்ரெண்டு செல்வம் மாலையோட வராப்புல. அந்த மாலையை அண்ணாமலைக்கும் விஜயாவுக்கும் போட்டு விட்டு ஓனர் சேர்ல நம்ம அண்ணாமலைய முத்து உட்கார வச்சு அங்க இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவரு தான் உங்களுக்கு ஓனர், மனோஜும் ஒரு வேலைக்காரன் தான் உங்களை மாதிரி, சரி வேலைக்காரன் இல்லை இந்த கம்பெனி இந்த இதோட மேனேஜர் அப்படின்னு நம்ம முத்து சொல்லிடுறாப்புல. மனோஜால பொறுத்துக்கவே முடியல. மனோஜ் அங்க இருந்து கோவமா வெளியில கிளம்புறாப்புல. அந்த நேரம் பார்த்து சந்தோஷி சார் அங்க வராப்புல. சந்தோஷி சார் வர்றதை பார்த்துட்டு பயந்து போய், ஏ கொஞ்சம் ஏந்திரிங்கப்பா, ஏந்திரிங்கப்பா, சந்தோஷி சார் வராரு அப்படின்னு உடனே, வரட்டுமே அவருக்கும் இது தெரியட்டுமே அப்படின்னு முத்து சொல்ல, கரெக்டா சந்தோஷி சார் அங்க வந்துடுறாரு. இங்க எல்லாம் என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன ஃபேமிலியோட இங்க நின்றுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே சப் டீலர்ஸ் எல்லாமே பிரச்சனை பண்றதுக்காக வராப்புல. இந்த மாதிரி அட்வான்ஸை போட்டு விட்டோம், ஆனா எந்த ப்ராடக்ட்டுமே எங்களுக்கு இன்னும் அனுப்பவே இல்லையே அப்படின்னு சப் டீலர்ஸ் எல்லாம் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சந்தோஷி சாருக்கு புரிஞ்சிடுது, இவன் காசை வாங்கிக்கிட்டு நமக்கு போட்டு விடாம ப்ராடக்டையும் வாங்கல அப்படின்னு புரிஞ்சுக்குது. இருந்தாலும் சப் டீலர்கிட்ட மனோஜை விட்டு கொடுக்காம, ஜப்பான்ல இருந்து கொஞ்சம் பொருள் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு நாள்ல உங்க இதெல்லாம் வந்துடும் அப்படின்னு ஏதோ பேசி சமாளிச்சு அனுப்பி வச்சிடறாரு. அதுக்கப்புறம் மனோஜ் கிட்ட, என்ன மனோஜ் இப்படி பண்ற நீனு அப்படின்னு, ஏன் இப்படி பண்ணுன, எனக்கு காசே அனுப்பி விடவே இல்லையே, நீ அனுப்பிவிட்டா தானே நான் வந்து ப்ராடக்ட்லாம் அனுப்புவேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து மனோஜ் பணத்தை ஏமாந்த கதையெல்லாம் சொல்றாப்புல. சந்தோஷி சாருக்கு கோவம் வருது. இருந்தாலும் அண்ணாமலைக்காகவும் முத்துவுக்காகவும் நான் மன்னிச்சு விடுறேன், நான்லாம் ஆரம்பத்துல பத்து வருஷம் கழிச்சு தான் வீடே வாங்கினேன், அதுவும் சின்னதா ஒரு ஃபிளாட்டு தான் வாங்கினேன், நீ என்ன அதுக்குள்ள பெரிய இதெல்லாம் கனவு காண்ற அப்படின்னு திட்டிவிட்டு, இதுக்கப்புறம் நடந்துச்சு டீலர்ஷிப்பே கேன்சல் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு போயிடுறாரு. இப்போ எல்லாருமே வீட்டில் ஒரு மீட்டிங் போடுறாங்க. வழக்கம் போல விஜயா வந்து மனோஜுக்கும் ரோகிணிக்கும் சப்போர்ட் பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இனி என்ன நடக்க போகுதுன்னு.